சிவபெருமான் காட்சி தருவது போல திருக்கைலையிலும் இறைவன் மலையினுடைய வடிவமாகவே நமக்கு காட்சி தருகின்றார். கைலை யாத்திரை என்பது எல்லோருக்கும் எளிமையான யாத்திரை அல்ல. ஆனால் அண்ணாமலையார் எளியவர்க்கு எளியவராக காட்சி தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே இங்கே மலையின் வடிவமாகவும் உள்ளே லிங்கத்தின் வடிவமாகவும் நமக்கு காட்சி தந்து அருளுகின்றார். இந்த அழகான அண்ணாமலையார் ஜோதி பிழம்பாக நின்று நமக்கு அருள் புரிந்த நாள் தான் தீபத் திருநாள். இங்க சிவபெருமானுக்கு எவ்வளவு சிறப்போ அதே போல முருகப்பெருமானுக்கும் இங்க சிறப்பு. அதனால் தான் அருணகிரிநாத சுவாமிகள் இந்த முருகப்பெருமானை வணங்கி வாழ்க்கையிலே மிக உயர்ந்த ஞானத்தை பெற்று திருப்புகழ் என்கின்ற அமுதத்தை நமக்கு தந்தார். நால்வராலும் பாடப்பெற்ற அற்புதமான அண்ணாமலையாரினுடைய தீப திருநாளிலே உங்கள் அனைவருக்கும் அண்ணாமலையாரினுடைய அருள் பரிபூரணமாக கிடைத்து எல்லோரும் மனதில் ஆணவம் கண்மம் மாயைகளை நீக்கி அன்புமயமாக இறைவனை அடைந்து முக்தி நெறியில் நாம் அனைவரும் பயணப்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து எல்லோருக்கும் அண்ணாமலையாரின் அருள் கிடைக்க வேண்டி மகிழ்கின்றேன்.